கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ராகு மற்றும் கேது பகவான் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் குரு உங்கள் முதல் வீட்டை பார்ப்பார். இதனால் சிக்கல்களை குறைக்கும் மற்றும் அனுபவம் உள்ளவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த மாதம் தொழில் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். மாதத்தின் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் தனது பலவீனமான ராசியில் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த ராசிக்காரர்களை கடினமாக உழைக்க வைக்கிறார். ஆனால் கடின உழைப்பில் இருந்து பின்வாங்க மாட்டீர்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பால் உங்கள் அடையாளத்தை உருவாக்குவீர்கள். சூரியன் மற்றும் புதன் 4வது வீட்டில் அமர்ந்து உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தும் 10வது வீட்டை பார்ப்பார். புத்திசாலித்தனம் மற்றும் உங்கள் பணித்துறையில் ஒரு அடையாளத்தை உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் புதனுடன் 4வது வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். குரு பகவான் இருக்கும் உங்கள் 5வது வீட்டில் சூரியன் பெயர்ச்சிக்கிறார். இதனுடன் புதனும் அமர்ந்திருப்பார். இதன் காரணமாக வணிகம் ஒரு புதிய திசையை பெறலாம் மற்றும் அது வியாபாரத்தில் முன்னேற வாய்ப்புகளை வழங்கும். மாணவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் மிகவும் நன்றாக இருக்கும். குரு 5வது வீட்டில் இருப்பதால் உள்ளுணர்வு அறிவை பெறுவதற்கான ஆசை எழுகிறது. இந்த மாதம் குடும்பத்தில் சாதாரணமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 4வது வீட்டில் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அதிகரிப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். உங்கள் தாய் மற்றும் தந்தையின் நல்ல சகவாசத்தின் கீழ் முன்னேற்றம் மற்றும் உங்கள் தாயின் ஞானம் குடும்பத்தில் சில நல்ல வேலைகளை செய்ய உதவும். இடையே டென்ஷன் அல்லது ஈகோ மோதல், ஆனால் இவையும் படிப்படியாக நீங்கும். இந்த மாதத்தின் பெரும்பகுதிக்கு சுக்கிரன் 3வது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் குறிப்பாக உங்கள் மீது ஈர்க்கப்படலாம். இந்த மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் இருக்கும் குரு உங்கள் அன்பையும் பொறுமையையும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடையே பதற்றம், மோதல் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்கள் நல்ல திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இந்த மாதம் நீங்கள் பொருளாதார ரீதியாக நன்றாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 11வது வீடு மற்றும் முதல் வீடு உங்களுடன் தொடர்பில் இருக்கும். உங்கள் வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருப்பதைக் காண்பீர்கள். நீங்கள் உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் உங்கள் அன்றாட வழக்கத்தை மேம்படுத்த தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளுக்கு பலியாகலாம்.
எனவே மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை கண்காணிக்கவும் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். பரிகாரம்: நீங்கள் சனிக்கிழமையன்று சனி பகவானின் பீஜ் மந்திரத்தை உச்சரித்து அரச மரத்திற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும்.